அன்பார்ந்த whyman channel நேயர்களே, இந்தியாவில் இன்னைக்கு முக்கியமான பேசக்கூடிய ஒரு பொருளாக இருக்க வேண்டிய இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேசப்பற்று மிக்க ஒருத்தர் ஒவ்வொருத்தரும் வாரத்துக்கு தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். அது இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு உதவுமா, இல்லை தொழிலாளர்களுக்கு அது எதிரானதா, வேலை வாய்ப்பை அதிகரிக்குமா, இல்லை வேலை வாய்ப்பை குறைக்குமா, இல்லை சம்பளம் அதிகமாகுமா, இல்லை சம்பளம் குறையுமா, இதே மூஞ்ச வந்து எவ்வளோ நேரம் தான் பார்ப்பீங்க, வாரத்தில் ஒரு நாள் ஃபுல்லாக பார்ப்பீங்களா, இப்படியெல்லாம் பல்வேறு விஷயங்களை அவர் சொல்லியிருக்காரு. அதை பற்றி கொஞ்சம் நம்ம விரிவாக பார்ப்போம். ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்திலையும் இந்த விஷயம் பேசப்படக்கூடிய ஒரு பொருள். அது அப்பாவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், யார் வேணாலும் வேலைக்கு போகக்கூடியவங்க வேலையை முடிச்சுட்டு எப்படா வருவோம் வீட்டுக்கு, கொஞ்ச நேரம் ஒரு ரெஸ்ட் எடுப்போம், வந்தால் வீட்டு வேலையும் நிறையா இருக்குமே அப்படியெல்லாம் சொல்லி சிந்திக்கக்கூடியவங்க தான் சாதாரண நிலைமை. சில பேர் இன்னும் கொஞ்சம் ஒரு ஓவர் டைம் கிடைச்சா கொஞ்சம் வீட்டு செலவுக்கு எக்ஸ்ட்ரா காசு கிடைக்குமே அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ ஒரு நாராயணசாமியோ அல்ல சாரி narayana murthi இன்ஃபோசிஸினுடைய தலைவர், அதே மாதிரி எல்என்டினுடைய சேர்மன், இவர் எழுபது மணி நேரம் சொன்னார், அவர் தொண்ணூறு மணி நேரம் சொன்னாங்க. அரசு பன்னெண்டு மணி நேரம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ இந்த பெரிய கார்ப்பரேட் கம்பெனியினுடைய சிஇஓக்கெல்லாம் இதை சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஏதோ யூடியூபோ இல்லை ஒரு சேனலோ நிறைய வியூஸ் கிடைக்கணும் அப்படின்றதுக்காகலாம் ஒரு ஹாட் நியூஸாக அப்படியெல்லாம் அவங்க நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு அதனுடைய தேவையும் கிடையாது. அவங்க அப்படி சொல்கிறாங்கன்னா அதில் ஏன்னா ஒரு மீனிங் இருக்கும். ஏன்னா ஒருத்தர் சொன்ன உடனே இந்தியாவினுடைய மிகப்பெரிய அறிவுஜீவிகள் சொல்லப்படக்கூடியவங்க அடுத்த கார்ப்பரேட் கம்பெனியை சேர்ந்தவங்கெல்லாம் அதுக்கு வந்து சப்போர்ட்டாக நிற்கிறாங்க. ஆமாம், அவர் சொல்கிறது கரெக்ட் தான், அப்படி இருந்தால் தான் நாடு முன்னேறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது உண்மைதானா? அப்படி வந்து நாடு முன்னேறுமா அப்படின்னு சொல்லி பார்க்கறது. அதே மாதிரி அவங்க ஏன் அப்படி சொல்கிறாங்க? அப்படியெல்லாம் அவங்க சும்மாலாம் சொல்ல மாட்டாங்க. ஒரு மனுஷன்னா எவ்வளோ நேரம் வேலை செய்யணும், எவ்வளோ நேரம் ரெஸ்ட் எடுக்கணும், என்ன மாதிரி வேலையெல்லாம் இருக்கும், குடும்பம் இருக்கும், அந்த குடும்பத்தோட எப்படி குவாலிட்டி டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்லாம் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும். தெரியாமலாம் இருக்காது. தெரியாமல் அவங்க சும்மாவும் சொல்லியிருக்கலாம் மாட்டாங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ அவங்க சொல்லியிருக்கிறது வாரத்தில் லீவே எடுக்காமல் தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யணும்னு சொல்லி சொல்லிட்டார். அப்படின்னா ஏறக்குறைய ஒரு பதிமூணு மணி நேரம் ஒரு நாளைக்கு வேலை செய்யணும் அப்படின்னு வருது. இந்த பதிமூணு மணி நேரத்தை கழிச்சிட்டா மிச்சம் ஒரு பதினோரு மணி நேரம் தான் இருக்கு. இந்த பதினோரு மணி நேரத்தில் அவன் வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கான டைமு, அப்புறம் காலையில் எழுந்து தேவையான உணவுகளை தயாரிப்பதற்கு, மத்தியான உணவுக்கு, அப்புறம் நைட்டு உணவுக்கு, அப்புறம் அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு, அப்புறம் அதுக்கு ட்ரெஸ் பண்ணுறதுக்கு, வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு, ஸ்கூலுக்குள்ள பசங்களை கொண்டு போய் விடுறதுக்கு, கரண்ட்டு பில்லு கட்டணும், அது பண்ணணும் அப்படின்லாம் இப்போ கல்யாணத்துக்கு போகணும், ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியிருக்கும், வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அவங்கள பார்த்துக்க வேண்டியிருக்கும். இப்படி நிறையா வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டைப்பான வேலைங்க இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாதா? அவங்கள மனுஷன் கிடையாதா? அதெல்லாம் எப்படி அப்போ செய்வாங்கன்னு அவங்க யோசனை பண்ணணும். இதுக்கு நடுவில் தூங்கணும். இப்போது தூங்கணும்னு சொல்லும்போது ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு நேரம் தூங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்சம் ஒரு மனுஷன் ஏழு மணி நேரமாவது தூங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி பதினோரு மணி நேரம் அவங்க சொன்ன பேலன்ஸில் ஏழு மணி நேரம் நீங்கள் பை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா மிச்சம் நாலு மணி நேரம் தான் இருக்குது. இப்போ இந்த நாலு மணி நேரத்தில் நான் சொன்ன இவ்வளோ வேட்களையும் வேலையும் நடக்கணும்னா அதெல்லாம் நடக்கணுன்றது அவங்களுக்கு தெரியும். இவங்கெல்லாம் சில பேர் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க, அவர் வந்து மனுஷனே கிடையாது, அது எப்படி அப்படி சொல்லலாம் அப்படி இப்படின்னு சொல்ல விமர்சனம்லாம் வருது. எனக்கு தெரிஞ்சு அவர் என்ன பண்ணுவாருன்னா, இப்படி தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யும்போது, ஏன்னா அவர் சொந்த வாழ்க்கையில் அவருக்கு அப்படிதான் இருக்குது, அது அவங்க தொழிலாளிக்கும் அதை அவர் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார். அது தெரியாமல் இவங்க பேசுகிறாங்க. எப்படி பண்ணுவாங்க, வேலைக்கு போகிறதுக்கு வீட்லேயே வந்து கார் பிக்கப் பண்ணுவாங்க. சரி, பிக்கப் பண்ணால் கூட அது ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் ட்ராவல்ஸ் டைம் இருந்தால் அந்த டைம் எப்படி காம்பன்சேட் பண்ணுறது? அப்போது அதுக்கு ஒரு டிரைவரை கொடுத்துருப்பார். இவரு நம்ம பின்னாடி காரில் உட்காந்துட்டு ஜாலியாக கம்ப்யூட்டரில் வேலை செஞ்சுக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லி. சரி, அப்போ சாப்பாடு செய்யறது அது யார் பண்ண முடியாது? அப்போ வீட்டில் ஹோம்மேடு ஒருத்தவங்கள வேலைக்கு வச்சுக்கிறதுக்கு அது வந்து அவர் அனுமதி கொடுக்கறதுல அதுக்கு செலவு அவங்க ஏற்றுப்பாங்க. அப்போ பசங்க ஸ்கூல் போகிறது, காலேஜ் போகிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் அப்பா பைக்கில் கொண்டு போய் விடுறது அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் அதுக்கு தேவையான டிரான்ஸ்போர்ட்டேஷன் வசதியை அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வர்றதுக்கு இதுக்கெல்லாம் வீட்டில் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்கன்னா அதுக்கெல்லாம் ஹோம் நர்ஸ் இதெல்லாம் போடுறது, இப்படி எல்லா வசதியும் அவர் செஞ்சு கொடுத்துருவாரு. அப்போ நமக்கு வந்து டைம் மிச்சம் ஆகும். ஒருவேளை அப்படி சிந்திச்சிருப்பாரா? ஏன்னா அவர் வந்து எல்என்டினுடைய சிஇஓ வந்து வாங்குற சம்பளம் எவ்வளோ தெரியுங்களா? ஐம்பத்தோரு கோடி. ஐம்பத்தோரு ரூபாய் இல்லை, ஐம்பத்தோரு கோடி. இந்த ஐம்பத்தோரு கோடின்றது சாதாரண ஏழை எளிய மக்கள் அதை சம்பாதிக்கணும்னா அவன் பல ஜென்மம் எடுத்தாலும், இவங்க சொல்லும் போது பார்த்தா ஏழு ஜென்மம் தான் சொல்றாங்க. ஆனால் அந்த ஏழு ஜென்மம் இல்லை, ஆயிரம் ஜென்மம் எடுத்தாலும் அந்த ஒரு வருஷத்துல சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பளம், லாபம்லாம் கிடையாது, சம்பளமே இவங்களால சம்பாதிக்க கூட முடியாத அளவுக்கு தான் எண்பது சதவீத மக்கள் இந்தியாவில் இருந்துட்டு இருக்காங்க.
புள்ளி விவரங்கள்லாம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, ஒருவேளை உணவு சாப்பிட முடியாத அளவுக்கு வறுமையில இந்தியாவில் எண்பது சதவீதம் பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இந்த எண்பது சதவீதம் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் உயர்கல்வி படிச்சுட்டு வரக்கூடியவங்கள நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேருக்கு வேலை கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ ஏற்கனவே வேலை செஞ்சிட்டு இருக்கவங்க வந்து இந்த மாதிரி நாட்டுக்காக உழைக்கிறேன்னு அவர் சொல்றார். இப்போ உதாரணத்துக்கு இன்ஃபோசிஸ் எடுத்துங்க. இப்போ அவங்களுடைய ஆண்டு அறிக்கை வந்திருக்கு. அதில் ஒரு குவார்ட்டருக்கு பன்னெண்டு புள்ளி அஞ்சு ஆயிரம் கோடி ரூபாய் வந்து லாபம் வந்திருக்கு. பன்னெண்டு புள்ளி அஞ்சு ஆயிரம் கோடி ரூபாய் லாபம் வந்திருக்கு. இப்போ ஒரு வருஷத்துக்கு அதை பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் லாபம் மட்டுமே அந்த நிறுவனத்துக்கு வந்திருக்கு. இதில் அதனுடைய ஷேர் வேல்யூ இதெல்லாம் பார்த்தா அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு அவங்களுக்கு லாபமாக கையில் கிடைக்குது. அந்த குடும்பன்றது எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு பத்து பேர் இல்லை மேக்சிமம் சொந்தக்கார எல்லாரையும் சேர்த்து ஒரு நூறு பேர்னு வச்சுங்களேன். நூறு பேருக்கு வருஷத்துக்கு முப்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் அவங்க கையில கிடைக்குது. அங்க வேலை செய்யற தொழிலாளிகளுக்கு இப்பெல்லாம் பழைய மாதிரி கிடையாது. இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் சம்பளத்துல ஆயிரக்கணக்கான பேர் அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுதான் இப்ப அங்க வேலை வாய்ப்பா உருவாக்குறாங்க. ஒரு சில பேருக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் இருக்கு. அப்போ மிச்சம் இருக்க இந்த பதினஞ்சாயிரம் கோடியை கூட சரி அதை தான் நீ எடுத்துட்ட, இந்த பதினஞ்சாயிரம் கோடியை வந்து அந்த தொழிலாளிகளுக்கு கொடுத்தா கூட கண்டிப்பா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் எல்லாருக்குமே கொடுக்க முடியும். அப்படி கொடுத்தாங்கன்னா இன்னைக்கு செய்யற அந்த வேலை நேரத்திலேயே அந்த அளவுக்கு லாபம் வந்து இவ்வளோ மிச்சம் இருக்குன்னு சொன்னா இந்த பணத்தை அந்த தொழிலாளிகளுக்கு கொடுத்தாங்கன்னா லட்சக்கணக்கில் சம்பளம் அவனுக்கு வரும்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. அப்படி அவன் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கினான்னா அந்த சம்பளத்தை அவன் மார்க்கெட்டுக்கு தான் கொண்டு வருவான். அவனுக்கு பிடிச்ச தேவையானதை நிறைய வாங்குவான். வாங்கும்போது பொருள் உற்பத்தி நிறைய தேவைப்படும். இப்போ இங்கே ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகணும்னு சொன்னால் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு வருது. பொதுவாக இந்த அறிவுஜீவிகள், அதாவது தேசப்பற்று இருக்கிறதா சொல்லக்கூட சுயநலவாதிகள், இவங்க வந்து வாழ்க்கையை எப்படி பார்க்குறாங்கன்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை என்பது ஓடு ஓடு லாபம் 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 லாபம், கடைசியில் சாவு, அவ்வளோதான் அவனுடைய வாழ்க்கையே, அவ்வளோதான். அவனுக்கு குடும்பம் புள்ள கொட்டி அதெல்லாம் வந்து வெறும் பணம் தான். அதை தவிர வேற எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய இந்த சுயநலவாதிகள் மக்களுக்கு மானுடத்துக்கு சொல்லக்கூடிய செய்தி, நீ பிறந்ததே வெறும் சம்பாதிக்கிறதுக்காக மட்டும் அப்படின்னு மட்டும் அவன் சொல்ல, ஏன்னா நம்மளை வந்து அந்த தொண்ணூறு மணி நேரம் சொல்றது, அவன் தொண்ணூறு மணி நேரம் வேலை செஞ்சு முப்பத்தஞ்சாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி லாபம் எடுத்துட்டு போறான். ஆனா நீ தொண்ணூறு மணி நேரம் வேலை செஞ்சா உனக்கு ஒரு நயா பைசா கூட எக்ஸ்ட்ரா கிடைக்காது. ஏற்கனவே இருந்த சம்பளத்திலேயே அந்த நேரத்தை மட்டும் அதிகமாக்குன்னு தான் அவன் சொல்ல வரான். இல்லைன்னா அவன் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா சம்பளம் அதிகமாக்காமல் நேரத்தை மட்டும் அதிகமாக்கணும் என்பதுதான் அவங்களுடைய எய்ம். அதன் மூலியம் லாபம் அதிகமாக்கணும் அப்படின்னு. உண்மையிலேயே பொருள் பொருளாதாரத்து மேல அக்கறை இருக்குன்னு சொன்னா நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வேலை வாய்ப்பு இல்லாம இருக்காங்கல்ல. இப்போ ஒரு வேலைக்கு மூணு ஷிஃப்ட்டுக்கும் எட்டு மணி நேரம் எட்டு மணி நேரம்னு மூணு பேர் செய்ய வேண்டிய வேலையை நீ பதிமூணு மணி நேரம் வேலை வாங்கி ரெண்டு பேர்ல சுருக்கிற, ஒரு ஆளை வீட்டுக்கு அனுப்புற. எங்க வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இந்தியா இந்த நாட்டில். அப்போ நீ வேலையின்மையை இன்னும் அதிகமாக்குற, உன்னுடைய லாபத்தை அதிகமாக்கிற. அதுக்கு பதில் மூணு ஷிஃப்ட்டுக்குமே எட்டு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஆளை போட்டா கண்டிப்பா அந்த மூணு குடும்பத்துக்கும் அந்த பணம் போய் சேரும். அந்த மூணு குடும்பத்துக்கும் சம்பளமா அந்த பணத்தை கொண்டு போனா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பொருள் உற்பத்தி வந்து அதிகமாகும், ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகும்னு சொல்றாங்க. இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்க ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகிறதுக்கு? டபிள்யூஹெச்ஓவும் ஐஎல்ஓவும் நிறைய விவரங்களை தராங்க. எப்படிப்பட்ட விவரங்கள் தராங்கன்னா, இப்போ இவங்க எதுக்கு எடுத்தாலும் உதாரணத்தை அமெரிக்காவை பாரு, ஐரோப்பாவை பாரு, பிரிட்டனை பாரு, பிரான்ஸை பாரு, ஜெர்மனை பாருன்னா சொல்றாங்க. இந்த கண்ட்ரியில வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, அங்க இருக்கவங்க உதாரணத்துக்கு அமெரிக்கா, சைனா இவங்கெல்லாம் நம்மளை விட ரொம்ப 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 கம்மி மணி நேரம் தான் வாரத்துக்கு வேலை செய்யறாங்க தொழிலாளர்கள். வா டெய்லி ஆறு மணி நேரம், அதுவும் வாரத்துக்கு அஞ்சு நாட்கள் நாலு நாட்கள் இப்படியெல்லாம் சட்டப்படி வேலை செய்யக்கூடிய அளவுக்கு அங்க இருக்க நாடுகள் சட்டத்தை ஏற்றி வச்சு அந்த தொழிலாளர்களுக்கு அவங்களுடைய குவாலிட்டி டைமை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதுன்னு நாட்டினுடைய வளம் அதிகமாயிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியமான வேலை சூழ்நிலைமை உருவாக்கி கொடுக்கும்போது அவனுடைய உடல் ஆரோக்கியம் என்பது முக்கியமாக அதில் பேணப்படுகிறது, மனநலம் காக்கப்படுகிறது. குடும்ப சூழ்நிலை குவாலிட்டியான விஷயம் செய்யும் போது அவன் வேலைக்கு வரும்போது அவனுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குறைஞ்ச நேரத்துல அதிகமான அவுட்புட் அவனால தர முடியுது, எங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி அவன்லாம் சொல்லிட்டு இருக்கான். இங்க பாருங்க, நம்ம இந்தியால இவங்க வந்து வேலையை நேரத்தை அதிகமாக்கணும்னு சொல்றாங்கல்ல, ஆனா அதே வேலையை இவங்க எங்க அமெரிக்காவையோ அமெரிக்கா ஐரோப்பாவையோ காட்டுறாங்களே, அங்க அந்த வேலையை செய்யறதுக்கு பத்து லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுத்தா இங்க ஒரு லட்சம் ரூபாய் தான் சம்பளம் தராங்க. அதையும் பத்தலைன்னு சொல்லி தான் இன்னும் டைம் அதிகமாக்க சொல்றாங்க. அங்க டைமும் கம்மி, சம்பளமும் அதிகமா இருக்கு. இங்க டைம் அதிகமாக்க சொல்றான், சம்பளத்தையும் ஏத்த மாட்டேன்னு சொல்றான். சரி, இப்ப இன்னொரு பக்கம் வருவோம். இப்ப இந்திய தொழிற்சங்க வரலாற்றுல தொழிலாளர்களை பற்றிய இடதுசாரியை சேர்ந்த தலைவர்கள் அன்னைக்கு மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் நடத்தி பல்வேறு அடிப்படை உரிமைகளை தொழிலாளர்களுக்கு வாங்கி கொடுத்த தியாகிகள் இருக்காங்க. அந்த தியாகிகள் அவங்களுடைய எதிர்கால பார்வை எப்படி இருந்ததுன்னா, இந்தியாவில தொழிலாளர்கள் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்யணும், அந்த எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் உறக்கணும் எட்டு மணி நேரம் வேணும், எட்டு மணி நேரம் ஓய்வு வேணும். இந்த ஓய்வுன்றது வந்து இந்த நேரங்களில் தான் நம்ம ஏற்கனவே சொன்ன அவன் சமையல் செய்யறதுக்கு, வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு, தன்னோட எக்ஸசைஸ் செய்யறதுக்கு, ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு, ஸ்கூல் போகிறதுக்கு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறது, இப்படி குளிக்கிறதுக்கு, காலை கடன் கழிவு, இப்படியெல்லாம் எல்லா டைமும் அந்த எட்டு மணி நேரத்தில் தான் அவனால் பண்ண முடியும். அது இல்லாமல் வாரத்தில் ஒரு நாள் லீவ் வேணும் அப்படின்னு சொல்லி நிர்ணயிச்சுக்கிறாங்க. இப்போ அதுலேயே வந்து தொழிலாளருடைய நலன் முக்கியம் என்பதை எந்த அளவுக்கு பார்த்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு இடத்துல ஒரு ஆள் எட்டு மணி நேரம் வேலை செய்கிறாரு, ஒரு வேலை அர்ஜென்ட்டாக வந்துடுச்சு, அதை கண்டினியூ பண்ணணும், நாலு மணி நேரம் செய்யணும், இன்னும் எட்டு மணி நேரம் வேலை செய்யணும். அப்படி வேலை வாங்கினால் அவங்களுக்கு டபுள் சேலரி கொடுக்கணும்னு சொல்லி சட்டத்தில் இடம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு இருக்க ஐடி செக்டார்ஸில் எதுலேயுமே இந்த எட்டு மணி நேர கான்செப்டே கிடையாது. அந்த எட்டு மணி நேர கான்செப்டுக்கு போய் பன்னெண்டு மணி நேரம் என்பது சாதாரணமாக ஆயிடுச்சு. சில ஆஃபீஸுங்களில் அவன் வந்து காலையில் போயிட்டு ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு கிளம்பலான்னு வெளியே வரும்போது மேனேஜர் கூப்பிடுவார், இப்போ அர்ஜென்ட்டாக ஒரு லெட்டர் இருக்குப்பா, இதை கொஞ்சம் பாருப்பா, இந்த இது டேட்டா கொஞ்சம் எடுத்து கொடுப்பான்னுவாங்க. அது அனதர் டூ த்ரீ ஹவர்ஸ் ஆகும். ஆனால் அதுக்கு அவர் எக்ஸ்ட்ராலாம் கேட்க முடியாது. அவர் அது முடிச்சுட்டு தான் மறுநாள் அந்த அன்னைக்கு வே வீட்டை விட்டு அது ஆஃபீஸை விட்டு வெளியே போக முடியுன்ற மாதிரியான செட்டப்பு தான் அன்னைக்கு இருக்குது இங்கே. அதே மாதிரி பாருங்கள், ஓவர் டைம் என்பது வந்து எட்டு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு அவர் வீட்டுக்கு போயிடணும். அது இல்லாமல் அவர் கண்டினியூ பண்ணி அகைன் எட்டு மணி நேரம் செய்கிற அளவுக்கு அங்கே வேலை இருக்குன்னு சொன்னால் அப்படி கொடுக்கக்கூடாது. அது குறிப்பிட்ட சில மணி நேரம் தான் கொடுக்கணும். இல்லைன்னா வேற ஒரு ஆளை வேலைக்கு நியமிங்க, அது அடுத்தவங்களுடைய வேலையை பறிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி தொழிற்சங்க இயக்கங்கள் சொல்லுது. இப்போ இப்படி போராடி கஷ்டப்பட்டு வாங்கின உரிமைகளை மனித நலனை பற்றி கவலைப்படாமல் இவங்க இப்படி சொல்றாங்க. இப்போ பாருங்க, இப்போ சீமான் ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறார். விட்ட உடனே அண்ணாமலை அதுக்கு சப்போர்ட் வரார். அந்த ஸ்டேட்மெண்ட்டு கரெக்டா தப்பா, இன்னைக்கு நமக்கு தேவையா தேவையில்லாததா, இப்போ உடனடியாக எல்லா வீட்லையும் அது நடந்தா நடக்கலனா என்ன ஆகும் அப்படின்றதெல்லாம் வந்து இப்போதைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை பார்த்தா இந்த பிரச்சனை தான். எல்லார் வீட்லேயும் வேலைக்கு போகிறோம், எல்லார் வீட்லேயுமே சம்பளம் வாங்குறோம், அது இல்லாத வீடே இருக்காது. அப்போ இதை பற்றி பேசாமல் மீடியாக்களும் பேச மாட்டேங்குது. இந்த பெரிய கட்சிகள், நான் ஆண்ட கட்சி, ஆண்ட பரம்பரை, அந்த ஜாதி கட்சி, இந்த மத கட்சி அப்படின்லாம் சொல்றவங்க இதை பற்றி பேசவே மாட்றாங்க. ஏன்னா இவங்க எல்லாருக்குமே அதில் உடன்பாடு உண்டு. ஏன்னா பன்னெண்டு மணி நேரம் இவங்களே கொண்டு வராங்க. அப்போ அவன் அந்த தைரியத்தில் பேசுகிறான். அவன் சொல்லும் போது உதாரணத்தை என்ன தம்ப சொல்கிறான், நான் காலையில் ஆறு மணிக்கெல்லாம் ஆஃபீஸுக்கு கிளம்பி போவேன், நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் வேலை செய்வான்னு சொல்கிறது ஓகே. இப்போ உதாரணத்துக்கு இந்த நாராயணமூர்த்தியை பற்றி பார்ப்போம். அவர் வந்து கம்பெனி ஆரம்பிக்கும் போது வெறும் இரநூத்தி ஐம்பது டாலரில் ஒரு ஏழு பேர் சேர்ந்து ஆரம்பித்த ஒரு கம்பெனி. இன்னைக்கு எவ்வளவு பெரிய கம்பெனியா, அதாவது எண்பது பில்லியன் டாலர் அளவுக்கு பெரிய செல்வம் கொண்ட சொத்து மதிப்பு கொண்ட உலகமெங்கும் கிளையெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. ஏறக்குறைய நாலு லட்சம் பேர் அதில் வேலை செய்கிறாங்க. இந்த நாலு லட்சம் பேருடைய உழைப்பு, அறிவு, அவனுடைய டெக்னாலஜி, அவன் தெரிஞ்சு இந்த விஷயெல்லாம் இந்த கம்பெனிக்கு பயன்பட்டதுனால தான் கோடி கணக்கில் இப்படி அவங்க சம்பாதிச்சாங்க. ஆனால் இவங்க வந்து அந்த தனிப்பட்ட அவருடைய உழைப்பினாலாம் அது வரல. அப்படி எல்லாரும் அந்த மாதிரி வேலை செய்ய தெரிஞ்சால் எல்லாருமே இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி ஆயிட முடியுமா? எல்லாருமே எல்லாருமே சிஇஓ எல்என்டினுடைய சிஇஓ இல்லை மகே ம டெக் மகேந்திரா மாதிரி எல்லாம் ஆயிட முடியுமா? கிடையாது. அப்படி சான்ஸே இல்லை. அதுக்கு வாய்ப்பும் கொடுக்க மாட்டாங்க. அப்படி வளரவும் முடியாது. ஒரு சிலரை உதாரணம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அவங்க வந்து பேசுகிறாங்க. அதுக்கு அவங்க சப்போர்ட்டு யாரை கூப்பிட்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரைம் மினிஸ்டர் பாருங்க, அவர் ஒரு நாளைக்கு வந்து பதினஞ்சு மணி நேரம் உழைக்கிறாரு, பதினாறு மணி நேரம் உழைக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நாராயணமூர்த்தி எப்படிப்பட்டவர்னு பார்த்தீங்கன்னா, அவர் ரெண்டாயிரத்தி பதினாலுல இங்க இந்தியாவில் இன்டாலரன்ஸ் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசினவர். ஆனால் அவ்வளோ தைரியமாக இவர் பேசுகிறாரு அப்படியெல்லாம் நம்ம நினச்சிருந்தோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே பல்ட்டி அடிக்கிறாரு. இந்தியாவில் இந்த எழுபது மணி நேரம் வேலை வந்தால் தான் நாடு முன்னேறும் அப்படின்னு சொல்லி அதுக்கு உதாரணத்தை பிரைம் மினிஸ்டர் கூப்பிடுறாரு. எங்கடான்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒய்ஃபுக்கு ராஜ்யசபா எம்பி கொடுக்குறாரு, சோசியல் சர்வீஸ் ஒர்க் கொடுக்கறதுக்காக. அந்த மாதிரி ஒரு பதவி கொடுத்த பிறகு இவருடைய டாக்கே மாறி போகுது. மற்ற மாதிரி அதே மாதிரி டோட்டல் கார்பரேட்டே வந்து இன்னும் கொள்ளை அதிகமாக அடிக்கணும், இவங்க இப்போ இருக்கிற லாபம் பத்தாதுன்னு இன்னும் லாபத்தை சம்பாதிக்கணும்னு தான் பார்க்குறாங்க. இப்போ இந்த டைம் அதிகரிக்கிறதுனால வேலை வாய்ப்பு அதிகமாகும் அப்படின்னு சொன்னால், அட பாவிங்களா, அந்த காலத்தில் தொழிலாளர்கள் காலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே வேலைக்கு போயிட்டு மறுபடியும் அவங்க திரும்பி வர்றது அந்த முதலாளியினுடைய விருப்பத்தின் அடிப்படையில் தான் வெளியே வர முடியும். அவர் போதும், நீங்கள் இதுக்கு மேலே டயர்ட் ஆகிட்டீங்கன்னா நாளைக்கு உங்களால் வேலை செய்ய முடியாதுன்னு முதலாளி உணர்ந்தால் அதுக்கப்புறம் தான் அவரை வேலையிலேருந்து வெளியே ரெஸ்ட்டுக்கு அனுப்புவாங்க. அப்போ அத்தனை மணி நேரம், பதினெட்டு மணி நேரம், இருபது மணி நேரம்லாம் வேலை செஞ்சப்போ நாடு முன்னேறிச்சா? நான் இல்லையே. இவங்க சொல்கிற மாதிரி அதிகமான வேலை நேரம் வந்து முன்னேறுன்னு சொன்னால், நம்மளை விட குறைந்த மணி நேரம், ஆறு மணி நேரம் நாலு நாள் தான் வாரத்தில் வேலை செய்யக்கூடிய நாட்கள் இன்னைக்கு முன்னேறிய பணக்கார நாடுகளாக இருக்குது. சைனாவும் நம்மளை விட குறைந்த வேலை நேரத்தை தான் கொண்டிருக்கு. எவ்வளவு பெரிய வல்லரசு அது இன்னைக்கு வளர்ந்துருக்கு. அமெரிக்கா வளர்ந்துருக்கு, பிரிட்டன் வளர்ந்துருக்கு, ஜெர்மன் வளர்ந்துருக்கு, பிரான்ஸ் வளர்ந்துருக்கு, ஜப்பான் வளர்ந்து, எல்லாருமே அந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. இவங்கெல்லாம் குறைந்த மணி நேரம் வேலை செய்து தொழிலாளர்களுடைய அந்த குவாலிட்டி டைமு, அதே மாதிரி அவர்களுடைய சம்பளம், இதையெல்லாம் மினிமம் அவனுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி சட்ட பாதுகாப்போட வழங்கக்கூடிய நடவடிக்கை, செயல், அந்த மாதிரி உத்தரவாதம் அந்த நாட்டில் இருக்கனால அந்த நாடுகள்லாம் வளர்ந்துருக்கு. இவங்க சொல்றது என்னன்னா, இவங்களுடைய பாக்கெட் மணி வளர்றதுக்கு தான் இவங்க சொல்றாங்க. இந்தியானுடைய ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, கடந்த பத்து ஆண்டுகளில் பார்க்கும்போது அறுபத்தி ரெண்டு சதவீதம் உணவுப் பொருட்களுடைய விலை வந்து உயர்ந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சி சதவீதம் தான் சேலரி வந்து உயர்ந்திருக்கு. அப்போது இவ்வளவு பெரிய கேப் இருக்குது. இந்தியாவில் படிச்சுட்டு வேலை இல்லாமல் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வருஷத்துக்கு வருஷத்துக்கு வெளியே வராங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்கணும்னா வேலை நேரத்தை குறைத்து அந்த இடத்துக்கு ஆள் அதிகமாக போடணும். அதுதான் வந்து சிஐடி மாதிரி இடதுசாரி சிந்தனை கொண்ட சங்கங்கள் இப்போ டிமாண்ட் வச்சுருக்காங்க. நீ என்ன தொண்ணூறு மணி நேரம் எழுபது மணி நேரம் சொல்கிற, எங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரமும் அஞ்சு நாள் தான் வேலை வாய்ப்பு வேலை இருக்கணும் வாரத்துக்கு அப்படின்ற ஒரு புது டிமாண்டை வச்சுருக்காங்க இந்தியாவில். ஏற்கனவே உலகத்தில் இருக்க மாதிரி இங்கேயும் நீ கொண்டு வா, அப்போ தான் நம்மளுடைய வேலை வாய்ப்பும் தீரும், மக்களுக்கு பணமும் போய் சேரும். சரி, அடுத்த பாயிண்ட்டு, நம்ம வந்து நாடு முன்னேறணும், அதில் நோ டவுட். தேசப்பற்று வேணும், நோ டவுட். தேசப்பற்றும் வேணும், நாடும் முன்னேறணும். என்ன செய்யணும்? உண்மையிலே உனக்கு அப்படி அக்கறை இருந்ததுன்னா ரெண்டு பேர் வைக்கிற இடத்துல வேலைக்கு மூணு பேரை வேலைக்கு வை. மூணு பேருக்கும் சம்பளம் கிடைக்கும் போது, மூணு பேர் கையிலையும் காசு கிடைக்கும் போது அவன் மார்க்கெட்டுக்கு போவான், பொருட்களை வாங்குவான். இன்னைக்கு இருக்க கம்பெனியுடைய அதிகமான கம்பெனி தேவைப்படும், பொருள் உற்பத்தி அதிகமாகும், ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகும், அவனுக்கு ரெஸ்ட் கிடைக்கும், ஆரோக்கியமான வாழ்நிலை கொண்ட மக்களை கொண்ட சமுதாயமாக இந்தியா இருக்கும். அப்படியெல்லாம் இருந்தாதான் உண்மையிலேயே இந்தியா வளரும். நீங்க சொல்றது உங்க பாக்கெட் வளரும், அவ்வளவுதான். அதே மாதிரி இவங்க வந்து இது தேசத்துக்கு நல்லதுன்னு சொல்றாங்கல்ல, இந்த தேசத்துக்கு இவங்க ஏதாவது இவ்வளோ பெரிய கார்பரேட் கம்பெனிங்க இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாங்க வருஷத்துக்கு, தேசத்துக்காக என்ன இவங்க செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே செய்யல. ஆனா மேலை நாடுகள்ல இப்படிப்பட்ட கம்பெனிகள் அந்த நாட்டுக்கு புதிய டெக்னாலஜியை கொடுத்துருக்காங்க, புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கொடுத்துருக்காங்க. அதனால அந்த நாட்டினுடைய மதிப்பு உலக அளவில் உயர்த்தி இருக்காங்க. அவங்க எல்லா முதலாளியும் மோசமானதான், முதலாளினாலே மோசம்ன்ற ஒரு கான்செப்ட் தான் வருது. ஆனால் அவனுடைய ஒரே எய்ம் லாபம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் அந்த நாடுகளில் ஓரளவுக்கு அவங்க அந்த தேசத்தினுடைய மதிப்பை கூட்டுற மாதிரி புது புது டெக்னாலஜிகளை இந்த உலகத்துக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. அர்ப்பணிச்சுன்னு சொல்றதை விட அதன் மூலம் சம்பாதிச்சும் இருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கவங்க இவங்க சொல்லக்கூடிய இத்தனை பேரும் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் ப்ரொவைடராக தான் இருக்காங்க. அந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அதற்கு தேவையான வேலையாட்களை கொடுப்பது மட்டும்தான் இவங்களுடைய வேலையாக இருக்க தவிர அதன் மூலமாக தான் இந்த அளவுக்கு இவங்க கொள்ளையடிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஐடி செக்டாரில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வேலை நேரமே இல்லாமல் ஆக்கிட்டு, இன்னும் சொல்லப்போனால் சரி ஓகே காலையில் ஒரு எட்டு மணிக்கு போகிறேன், பத்து மணிக்கு போகிறேன், சாயங்காலம் அஞ்சரை ஏழு மணிக்கு முடியுது அப்படின்னா ஒருவேளை அதுக்கு மேலே எக்ஸ்டெண்ட் ஆகுதுன்னா அந்த டைமுக்கு டபுள் கொடுக்கணுன்ற அந்த கான்செப்ட்லாம் இப்போ கிடையவே கிடையாது. ஆனால் சட்டத்தில் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. இதெல்லாம் எங்கேருந்து இவங்களுக்கெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவு தைரியமாக பேசுகிறாங்கன்னா மேலை நாடுகளில் தொழிலாளருக்கு எதிராக இந்த அளவுக்கு, அதாவது வளர்ந்த முதலாளித்துவ நாடு, ஏகாதிபத்திய நாடுன்னு சொல்கிற அந்த நாடுகள்லேயே தொழிலாளர்களுக்கு எதிரான இவ்வளவு மோசமான நடவடிக்கையெல்லாம் கிடையாது. அதே தொழிலாளி இதே வேலையை அங்கே செய்யும் போது பத்து லட்சம் வாங்கும்போது இங்கே ஒரு லட்சம் தானே கொடுக்குறோம், அங்கே அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் தானே வேலை செய்கிறான், இங்கே ப பன்னெண்டு மணி நேரம் கேட்குறமேன்றதை வந்து மூடி மறைக்கக்கூடிய செயலை இந்திய ஊடகங்களில் பெரும்பாலும் அதை செய்கிறாங்க. ஒரு சில ஊடகங்கள் தான் அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து மக்களிடம் வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு சொல்லி பாடுபடக்கூடிய அமைப்பாக இருக்குது. சமீபத்தில் ஒரு கதையை படித்தேன். ஒரு ஊரில் பெரிய பணக்காரர், அவர் வந்து அந்த ஊருக்கு தண்ணி இல்லை, ரொம்ப தூரத்துலேருந்து தண்ணியை கொண்டு வரணும். அப்போ அந்த தண்ணியை கொண்டு வர்றதுக்கு ரெண்டு பேரை தொழிலாளர்களை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு அங்கேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே கொடுத்தீங்கன்னா உனக்கு ஒரு குடத்துக்கு இவ்வளோ காசு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுறாங்க. ரெண்டு பேரும் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு குடம் எடுத்தாங்க, மூணு குடம் எடுத்தா ஒரு ஒரு குடத்துக்கு சம்பளம் அதிகமாயிட்டே போகுது, இன்கம் நிறையா வருது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒருத்தன் யோசனை பண்ணுறான், இந்த மாதிரி நம்ம குடத்துல எடுத்துகிட்டு வரதோட பைப் லைன் போட்டுட்டா ஈஸியாக இருக்குமே, இத்தனை தடவை போயிட்டு வர வேண்டியதில்லை, நிறையாவும் தண்ணி வருமே அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொருத்தன் வந்து அந்த டைம் நம்ம வந்து குடமே எடுத்துகிட்டு இருக்கலாம், அப்போ இன்னும் நமக்கு நிறைய கிடைக்கும்னு சொல்லி அவன் குடத்துலேயே சப்ளை பண்ணுகிறான். இன்னொருத்தன் வந்து பைப் லைன் போடுறதுலேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கான், அதிகமான நேரம் உழைச்சான். கடைசியில் ஒரு நாள் பைப் லைன் அங்கே வந்துடுச்சு, அதில் தண்ணி வர ஆரம்பிச்சுது. தண்ணி வந்த பிறகு இந்த குடத்துல எடுக்கிறவனுக்கு வேலை இல்லாமல் ஆயிடுச்சு, இவனுக்கு மட்டும் வருமானம் அதிகமாக வந்துடுச்சு. இந்த கதையில என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ இவன் ஓனர் ஆயிட்டான், இவன் யாருக்கிட்டையும் வேலை செய்கிற மாதிரியே கிடையாது. மோட்ரு போட்டால் பைப் லைன் வழியாக தண்ணி வருது, இவனுக்கு சம்பாதிக்கிறான், நிறைய முதலீட்டாளராக மாறிட்டான். அப்போ அவன் வந்து தொழிலாளியாக அவங்ககிட்ட வந்து சேரக்கூடிய நிலைமைக்கு மாறிடுச்சு. இப்போ இதை வச்சு அப்போ முதல முதலீட்டாளராக மாறிட்டா நல்லது தானே, ஒரு நாராயணமூர்த்தி மாதிரி நீங்களும் மாறிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாராலையும் மாற முடியுமா? எல்லாருமே முதலாளி ஆகிட்டா எப்படி வேலை செய்யறதுக்கு யார் இருப்பா? அப்போ எல்லாருமே முதலாளி ஆகிறது இல்லை, எல்லாருமே உழைக்கணும்னு வந்தால் போதும், எல்லாருமே அந்த லாபத்தில் எல்லாருக்குமே கிடைக்கணுன்ற மாதிரி வந்தால் போதும். இப்போ அந்த அளவுக்கெல்லாம் நம்ம பெருசாக திங்க் பண்ணலனாலும் இந்த ஏற்கனவே நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு இன்டர்நேஷ்னல் ஐஎல்ஓ என்ன சொல்லியிருக்குன்னா, இப்படி அவனுக்கு மிகுதி நேர வேலை வாய் வாங்குவதனால அவனுடைய உடல் நலம் பாதிக்கப்படுது. பெரும்பாலான தொழிலாளர்கள் கீழ் நாடு கீழை நாடுகளில், வளர்ச்சி அடையாத நாடுகளில் தொழிலாளர்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, அதிகமான இதய சம்பந்தப்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டு சீக்கிரமாகவே அவங்க இறக்கக்கூடிய நிலைமை ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட நிலைமைகள் எல்லாம் உருவாகாமல் தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய எந்த அமைப்பு இதன் பின்னாடி வலுவாக தொழிலாளர்களுக்கு சப்போர்ட்டாக எல்லா குடும்பங்களுக்கும் தேவையானது இதுதான் என்ற முறையில் குரல் கொடுக்குறாங்களோ, அதை விட மோசம், அந்த ஆள் சொன்னது எல்லாத்த விட இன்னும் மோசமானது, அந்த மூஞ்சியை லீவு கொடுத்து ஒரு நாள் உட்காந்து பார்த்துட்டே இருப்பியா அப்படின்னு கேட்குறேன். எவ்வளவு கேவலமான சிந்தனை. கட்டண பொண்டாட்டிய கட்டண புருஷனை வீட்டில் இருந்து ஒரு நாள் அவங்க கூட குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறத கூட இவங்க வந்து பணமாக பார்க்குறானா, இவன்லாம் மனுஷனா மிஷனா? வாழ்க்கை என்பது வாழறதுக்கு, அதுதானே அர்த்தமுள்ள வாழ்க்கை. நம்மள இருக்க சக மனிதனுடைய உணர்வுகளை புரிந்துகிட்டு அவனுடைய இன்ப துன்பங்களில் பங்கேற்று ஒரு வளமான எதிர்காலத்தை சந்ததிகளுக்கு உருவாக்கி கொடுத்து தானும் நிம்மதியாக வாழ்ந்து மற்றவர்களை நிம்மதியாக வாழ வைப்பதற்கு தானே நம்மளுடைய ஒரு இந்த பிறப்பே இருக்கு. இவங்க சொல்றது பணம் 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 பணம், அவ்வளோதான் சாவு, வேற எதுவுமே தேவையில்லை என்று சொல்றாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை முறைக்கு எதிராக காரல் மார்க்ஸ் சொன்ன மாதிரி மூலதனம் எப்பவுமே லாபத்தை மட்டும்தான் சிந்திக்கும், அதுக்கு மனித தன்மையே இருக்காது. அது லாபம் லாபம் சொல்லி கடைசியில் அதுவே அதனுடைய சவக்குழியை தோண்டிக்கும்னு சொல்லி அப்படிப்பட்ட நிலைமை தான் இங்கே வந்திருக்கு. ஆனால் இது அவ்வளவு சீக்கிரமா இவங்க இன்னைக்கு சொல்றாங்கன்னா டக்குன்னு மாற்ற மாட்டாங்க. அதை நோக்கி அவங்க போறதுக்கு கடும் முயற்சி எடுப்பாங்க. இன்னொரு பக்கம் இடதுசாரி இயக்கங்கள் தான் இதுல கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து இதற்கு எதிரான வலுவான குரலை கொடுத்து போராடிக்கிட்டு இருக்காங்க. நாம நம்ம பக்கம் யார் பேசுறாங்க, நம்மளுடைய பிரச்சனை யார் பேசுறாங்களோ அவங்க பக்கம் நிற்போம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோனுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய கமெண்ட்ஸை நிறைய பேர் வெளியே கொடுக்குறீங்க, அதை வந்து யூடியூப் சேனல்லே கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.